தேவ பிள்ளைகளே, கடந்த 9 மாதங்களும் எப்படியோ தேவனுடைய கிருபையினால் கடந்து வந்துவிட்டோம். இந்த 10ஆம் மாதத்திலேயும் பலரும் அநேக காரியங்களை நினைத்து நாம் சோர்ந்து போயிருக்கிறோம். இந்த பிரச்சனையை நான் எப்படி ஃபேஸ் பண்ணுவேன், இதில் இருந்து நான் எப்படி வெளியே வருவேன், இவ்வளோ பெரிய பிரச்சனை எனக்கு முன்பதாக இருக்கிறதே, ஃபினான்ஷியல் ப்ராப்ளமாக இருக்கலாம், ஃபேமிலி பிரச்சனையாக இருக்கலாம், எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நாம் மிகவும் பெரிதாக பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களோடு தேவன் பேச விரும்புகிற வார்த்தை 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடே இருக்கிறார் என்றான். ஆம் தேவ பிள்ளைகளே, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய போராட்டமாக இருக்கலாம், இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறது நாம் அல்ல, தேவனே இதை ஃபேஸ் பண்ணி இதற்கு ஒரு வெற்றியை நமக்கு தருவார். அவர் யுத்தம் பண்ணினால் நாம் எதையும் செய்ய தேவையில்லை, வெற்றி நிச்சயம். கலங்கவே வேண்டாம். இந்த மாதம் முழுவதும் நமக்கு வெற்றியை தந்து தேவன் நடத்த வல்லவராயிருக்கிறார். தேவனை நம்பி காத்திருப்போம். நாம் சும்மா இருப்போம். தேவனுடைய சமூகத்தில் ஜெபித்து கொண்டு துதித்து கொண்டிருப்போம். அவர் நமக்கு வெற்றியை தருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆமென்.